அன்புநேயர்களே, அமெரிக்காவில் ஒரு பேசு பொருள் இரண்டு தினங்களாக அடிபடுகின்றது. நம்முடைய எமது ஊடக பரப்புகள் அது கொஞ்சம் வராமலும் போயிடுச்சு. என்னமோ விட்டுட்டாங்க, நம்ம பார்த்துருவோமா? அமெரிக்க வரலாற்றில் நியூயார்க் சிட்டி மேயர் பந்தயத்தில் ஜனநாயக கட்சி வேட்பாளராக ஜொஹ்ரான் மம்தானி தெரிவு செய்யப்பட்டுள்ளார். மம்தானியின் நியூயார்க் வெற்றி அமெரிக்காவில் பாலஸ்தீன ஆதரவு அரசியலை வலுப்படுத்துகிறது. இங்கதான் சந்திரன் நிற்கிறானா, இதுதான் அந்த ஹைலைட்ஸ். ஜொஹ்ரான் மம்தானி நியூயார்க் நகர முதன்மை போட்டியில் பலஸ்தீனத்தை ஆதரித்ததால் வெற்றி பெற்றார். ஆனால் அதை மீறி அல்ல என்று முற்போக்கான ஆதரவாளர்கள் கூறுகின்றனர். நேற்று நேற்று காலை முதல் நியூயார்க் நகர மேயர் வேட்பாளர் ஜொஹ்ரான் மம்தானி தைரியமான திட்டங்களை வைத்துள்ளார். அவர் நகரத்துக்கு சொந்தமான மளிகை கடைகளை நிறுவவும், அதிக வீடுகளை கட்டவும், பேருந்துகளை இலவசமாக்கவும், மானிய விலையில் வாடகை வாடகைதாரர்களுக்கு வாடகையை முடக்கவும் விரும்புகிறார். ஆனால் செவ்வாய் அன்று நேற்று முன்தினம் ஜனநாயக கட்சி முதன்மை தேர்தலுக்கு முன்னதாக இஸ்ரேலுக்கும் பலஸ்தீனத்துக்கும் இடையிலான மோதல் குறித்து அவரது கருத்துக்களால் அவரது எதிரிகளும் ஊடகங்களும் அதிக அக்கறை கொண்டிருந்ததாக தோன்றியது. இஸ்ரேலிய துஷ்பிரயோகங்களை கண்டித்து காசா மீதான இஸ்ரேலியர்களின் தாக்குதல் ஒரு இனப்படுகொலை என்று உரிமை குழுக்களின் மதிப்பீட்டை எதிரொலித்த பலஸ்தீன உரிமையை பாதுகாத்தவர் அவர். இப்ப அதுல பாருங்க, நியூயார்க் சிட்டி முழுவதும் அவர் எடுத்த கருப்பொருள் கையில பலஸ்தீனம் ஒரு இனப்படுகொலை, அதை அமெரிக்க மக்கள் ஏற்றுக்கொள்றாங்க. நியூயார்க்கின் அடுத்த மேயராக இருக்கக்கூடிய ஜொஹ்ரான் மம்தானி யார்? இவர் யார் என்று வருகிறதா? மம்தானி தனது நிலைப்பாடுகளில் இருந்து பின்வாங்கவில்லை. மேலும் அவர் வெற்றி பெற்றார். முன்னாள் ஆளுநர் அண்ட்ரூ கீமோவை முந்தி சென்றார். அவருக்கு அதிக நிறுவன ஆதரவு இருந்தது மற்றும் சாதனை செலவினங்களால் அதிகரிக்கப்பட்டது. மம்தானியின் ஆதரவாளர்கள் அவரது வெற்றி அமெரிக்க அரசியலில் இடதுசாரி கொள்கைகள் மற்றும் பலஸ்தீனியர்களின் உரிமைகளுக்கான ஆதரவின் தேர்தல் நம்பகத்தன்மையை காட்டும் ஒரு திருப்பு முனையாக இருக்கலாம் என்றும் கூறுகிறார்கள். இது மகத்தான வெற்றி என்று முற்போக்கு குழுவான ஜஸ்டிஸ் டெமோக்ரஸி செய்தி தொடர்பாளர் உசாமா அன்ட்ராயி கூறினார். இனப்படுகொலை போன்ற பெரிய பிரச்சனைகளில் சமரசம் செய்ய மறுக்கும் அதே வேளையில் மில்லியனர்கள் மற்றும் கார்பரேட் சூப்பர் பிசினஸ்களுக்கு எதிராக தொழிலாளர் வர்க்கத்தை ஒன்றிணைக்க தயாராக இருக்கும் உண்மையான முற்போக்குவாதிகளுக்கு வானமே எல்லை என்றும் அவர் சொல்லுகின்றார். அதிகாரப்பூர்வ முடிவுகள் இன்னும் இறுதியானதாக இல்லாவிட்டாலும் நேற்று மாலையே அது ஒரு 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 இறுதி கட்டத்துக்கு வந்து அவர் வெற்றி பெற்ற மகிழ்ச்சியை இன்று முதல் அழகாக கொண்டாட்ட கொண்டாட்ட ரீதியில் அவர் மகிழ்த்து வருகின்றார் நியூயார்க் சிட்டியில் இன்று காலை முதல்.
My friends,
நகரத்தின் த தரவரிசைப்படுத்தப்பட்ட தேர்வு வாக்களிப்பு முறையில் அடுத்தடுத்த சுற்று எண்ணிக்கையுடன் அவரது அவரது முன்னிலை வெற்றி நேற்று மாலையே உறுதியானாலும் இன்று காலை அது உறுதி செய்யப்பட்டது. கிமோ தோல்வியை ஒப்புக்கொண்டார். மேலும் மம்தானி வெற்றி பெற்றதாக அறிவித்துள்ளார்கள். அது இன்று காலை முதல் இதுவரை அமெரிக்காவின் மிகப்பெரிய நகரத்தின் அடுத்த மேயராக மாற்றியுள்ளது மம்தானியை. முப்பத்தி மூன்றே வயதான சட்டமன்ற உறுப்பினரான ஜொஹ்ரான் மம்தானி நியூயோர்க் நகர மேயருக்கான ஜனநாயக கட்சி வேட்பாளராக போட்டியிட போட்டியிட உள்ளார். முதல் வேட்பாளர் என்ற வரலாறையும் அவர் படைக்கின்றார். தொண்ணூத்தி ஐந்து வீத வாக்குகள் எண்ணப்பட்ட நிலையில் நேற்று மாலை செய்திதான் மம்தானி இன்று காலை வெற்றியாக அறிவிக்கப்பட்டுள்ளார். அவர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பாலியல் துன்புறுத்தல் குற்றச்சாட்டுகளுக்கு பிறகு அந்த பதவியை ராஜினாமா செய்துள்ளார். அன்று ஜனநாயக கட்சியின் முதன்மை வேட்பாளர்களில் நாற்பத்தி மூன்று வீதம் முதல் முப்பத்தி ஆறு வரை அடிமட்ட ஆதரவு அலை மற்றும் துணிச்சலான இடதுசாரி தளத்தால் உந்தப்பட்டார். இன்றிரவு நாங்கள் வரலாறு படைத்தோம் என்று மம்தானி ஆதரவாளர்களிடம் இன்று காலை அறிவித்திருக்கின்றார். நியூயோர்க் நகர மேயருக்கான உங்கள் ஜனநாயக கட்சி வேட்பாளராக நான் இருப்பேன் என்றும் சொல்லிவிட்டார். யார் இந்த மம்தானி? உகண்டாவின் கம்பாலாவில் பிறந்த மம்தானி தனது ஏழு வயதில் குடும்பத்துடன் நியூயார்க்குக்கு குடியேறினார். அவர் பிரான்ஸ் உயர்நிலை அறிவியல் பள்ளியில் பயின்றார். பின்னர் ஹோப்டோ கல்லூரியில் ஆப்பிரிக்க படிப்பில் பட்டம் பெற்றார். அங்கு அவர் பலஸ்தீனத்தில் நீதிக்கான மாணவர்களின் வளாக அத்தியாயத்தை இணைந்து நிறுவினார். நகரத்தின் முதல் முஸ்லீம் மற்றும் தெற்காசிய மேயராக இருக்கும் மில்லியனிய முற்போக்கானவர் பன்முகத்தன்மை கொண்ட நகரத்தில் தனது வேர்களை சாய்த்து கொண்டுள்ளார். அவர் ஒரு பிரச்சார வீடியோவை முழுவதுமாக உருது மொழியில் வெளியிட்டு ஹாலிவுட் திரைப்பட கிளிப்களில் கலந்து கொடுத்துள்ளார். மற்றொன்றில் அவர் ஸ்பானிஷ் பேசுகிறார். மம்தானியும் அவரது மனைவியும் புருக்லினை தளமாக கொண்ட இருபத்தி ஏழு வயதான சிறிய கலைஞர் ராமா துவாஜியும் டேட்டிங் பயன்பாடான ஹங்கேரியில் சந்தித்தனர். அவரது தாயார் மீரா நாயர் ஒரு புகழ்பெற்ற திரைப்பட இயக்குனர், இந்திய வம்சாவளி. எங்க இருக்கு பாத்தீங்களா? மற்றும் அவரது தந்தை பேராசிரியர் மஹமூத் மம்தானி கொலம்பியாவில் கற்பிக்கிறார். இன்னும் இன்னும் வாழ்றாங்க, ஒன்றும் இறந்து போகல. பெற்றோர் இருவரும் ஹேவர்ட் முன்னாள் மாணவர்கள். அது ரெண்டு பேரும், அதாவது இப்ப தாயின் தகப்பனும் படிச்ச ஃபேமிலி ஆயிடுச்சு. தாயின் தகப்பனும் அதாவது அமெரிக்காவின் முன்னணி யூனிவர்சிட்டி ஒன்றான ஹேவர்ட் யூனிவர்சிட்டியின் பழைய மாணவர்கள், கிராஜுவேட் பண்ணிருப்பாங்க. மம்தானி தன்னை மக்களின் வேட்பாளராகவும் ஒரு அமைப்பாளராகவும் முன்வைக்கிறார். அரசியலில் நுழைவதற்கு முன்பு அவர் வீட்டு வசதி வாரிய ஆலோசகமாக ஆலோசகராக பணியாற்றினார். குயின்ஸில் குயின்ஸில் குறைந்த வருமானம் கொண்ட வீட்டு உரிமையாளர்கள் வெளியேற்றத்தை எதிர்த்து போராட உதவினார்.
கொஞ்சம் போர்க்குணம் கொண்டவர் தான். அவர் தனது முஸ்லிம் நம்பிக்கையும் தனது பிரச்சாரத்தின் ஒரு பகுதியாக மாற்றியுள்ளார். பள்ளிக்கெல்லாம் போய் தொழுதுட்டு நான் முஸ்லீம் தான் என்ற எந்த மாற்றமும் இல்லாம அவர் செய்திருக்கிறார். அவர் தொடர்ந்து மசூதிகளுக்கு சென்று நகரத்தின் வாழ்க்கை செலவு நெருக்கடி குறித்து உருது மொழியில் ஒரு பிரச்சார வீடியோவை வெளியிட்டுள்ளார். ஒரு முஸ்லீமாக பொதுவில் நிற்பது என்று சில நேரங்களில் நிழலில் நாம் காணக்கூடிய பாதுகாப்பை தியாகம் செய்வதாகும் என்பதை நாங்கள் அறிவோம் என்றும் அவர் இந்த வசந்த காலத்தில் நடந்த ஒரு ஒரு பேரணியில் கூறினார். அதாவது தான் முஸ்லிம் என்று நிலைநிறுத்துவது ஆபத்தான விடயம் என்றும் ஒரு கட்டத்தில் சொல்லி இருக்கின்றார். அது வாரம் அவருக்கு பிழை மிகப்பெரிய கொலை அச்சுறுத்தலும் இனவாதிகளை வந்துருச்சாம். ஜொஹ்ரானை தவிர தற்போது மேயர் பதவிக்கு போட்டியிடும் பிரச்சனைகளின் முழுமையான பிரதிநிதித்துவப்படுத்தும் வேறு யாரும் இல்லை என்று சமூக நீதி அமைப்பான ட்ரம்ப் இன் அரசியல் இயக்குனர் ஜப்ரித் கூறினார். அமெரிக்காவின் மிகவும் விலையுயர்ந்த நகரத்தில் உள்ள வாக்காளர்கள் ஜனநாயக கட்சியின் மலிவு விலையில் கவனம் செலுத்த வேண்டும் என்றும் விரும்புகிறார்கள் என்று மம்தானி கூறியிருக்கின்றார். இதன் இது அதன் மக்களில் நான்கில் ஒருவர் வறுமையில் வாழும் ஒரு நகரம், ஒவ்வொரு இரவும் அஞ்சு லட்சம் குழந்தைகள் பசியுடன் தூங்கச் செல்லும் நகரம் என்று அவர் சமீபத்திய நிகழ்வில் பிபிசியிடம் கூறியிருக்கின்றார். இறுதியில் இது மிகவும் சிறப்பானதாக மாற்றும் ஒன்றை இழக்கும் அபாயத்தில் உள்ள நகரமாகவும் என்றும் தெரிவித்திருக்கின்றார். அலட்சியமான சில உரிமையாளருக்கு வாடகை முடக்கம் மற்றும் கடுமையான பொறுப்பு கூறல், மலிவு விலையில் கவனம் செலுத்தல், நகரத்துக்கு சொந்தமான மளிகை கடைகளின் சங்கிலி, அவரது திட்டத்தில் சொத்து உரிமையாளர்களை பொறுப்பேற்க மேயர் அலுவலகத்தை மாற்றி அமைத்தல் மற்றும் நிரந்தரமாக மலிவு விலையில் வீடுகளை பெருமளவில் விரிவுபடுத்தல் ஆகியவை அடங்கும். நகரத்தை மிகவும் மலிவு விலையில் மாற்ற முடியும் என்றும் அவர் வலியுறுத்தினாலும் விமர்சகர்கள் அத்தகைய லட்சிய வாக்குறுதிகளை கேள்விக்குறியாக்கியுள்ளனர். அவர் எங்களை புரிந்து கொள்கிறார், அவர் எங்களை சேர்ந்தவர், அவர் எங்கள் சமூகத்தை சேர்ந்தவர், உங்களுக்கு தெரியும் புலம்பெயர்ந்த சமூகத்தை சேர்ந்தவர் என்று ஆதரவாளர் லாக்மணி ராப் கூறியிருக்கின்றார். இஸ்லாமிய வெறுப்பு அச்சுறுத்தல்கள் தனக்கு தினமும் வருவதாகவும் அந்த வருகிறது சிலர் தனது குடும்பத்தினரையே குறிவைத்து வருவதாகவும் மம்தானி கூறினார். குடும்பத்தை கூட எச்சரிக்கானுங்கள். இதுல வேற இஸ்ரேல்காரன் வச்சாலும் வச்சிருவான், ஆப்பு வைப்பான் பாருங்க என்றால் வேறொரு மாற்றத்தை இந்த இது கொண்டு வரப்போகுது. இவர் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலும் குதிக்க போகின்றார். காவல்துறையின் கூற்றுப்படி இந்த அச்சுறுத்தல்கள் குறித்து வெறுப்பு குற்ற விசாரணை நடந்து வருகிறது. இனவெறி என்பது அமெரிக்க அரசியல் உடைந்திருப்பதை குறிக்கிறது என்றும் டொனால்ட் ட்ரம்பை மீண்டும் தேர்ந்தெடுக்க அனுமதித்த ஒரு ஜனநாயக கட்சியை விமர்சித்ததாகவும் உழைக்கும் மக்கள் அவர்கள் யாராக இருந்தாலும் அல்லது எங்கிருந்து வந்தாலும் அவர்களுக்கு ஆதரவாக நிற்க தவறியதாகவும் அவர் கூறியிருக்கின்றார். பாலஸ்தீனியர்களுக்கு மம்தானியின் வலுவான ஆதரவும் இஸ்ரேல் மீதான கடுமையான விமர்சனமும் பெரும்பாலான ஜனநாயக ஸ்தாபனங்களை விட அதிகமாக செல்கிறது. சர்வதேச மனித உரிமைகள் சட்டத்தை மீறும் இஸ்ரேலிய குடியேற்றங்களுடன் தொடர்புடைய நியூயார்க் தொண்டு நிறுவனங்களின் வரி விலக்கு நிலையை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான மசோதாவை சட்டமன்ற உறுப்பினர் அறிமுகப்படுத்தினார். இஸ்ரேல் காசாவில் இனவெறியை நிறுத்துவது என்றும் அது ஒரு நிறவெறி நாடு என்றும் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு கைது செய்யப்பட வேண்டும் என்றும் அவர் நம்புவதாகவும் கூறியுள்ளார். எங்க இருக்கு பாத்தீங்களா? அமெரிக்காவுக்கு உள்ளிருந்து அமெரிக்கா பெஞ்சமின் மாம்சுக்கு எதிராக முப்பத்தி மூன்று வயது இளம் குரல். இனப்படுகொலை மற்றும் நிறவெறி குற்றச்சாட்டுகளை இஸ்ரேல் கடுமையாக நிராகரிக்கிறது. இஸ்ரேல் ஒரு யூத நாடாக இருப்பதற்கான உரிமையை ஆதரிக்கிறாரா என்று பத்திரிகையாளர் மம்தானிடம் பலமுறை வலியுறுத்தியுள்ளனர். அளித்த பதிலில் அவர் கூறியதாவது, மதத்தின் அடிப்படையில் அல்லது வேறு எதன் அடிப்படையில் குடியுரிமை படிநிலைமையை கொண்ட எந்த நாட்டையும் ஆதரிப்பது எனக்கு வசதியாக இல்லை. இந்த நாட்டில் நாம் கொண்டுள்ள வழியில் உலகின் ஒவ்வொரு நாட்டிலும் சமத்துவம் நிலைநாட்டப்பட வேண்டும் என்றும் நான் நினைக்கிறேன். அத்ததான் அதுதான் அதுதான் எனது நம்பிக்கை. இஸ்ரேலில் அனைத்து மதங்களுக்கும் சட்டத்தின் கீழ் சம உரிமைகள் உள்ளன என்றும் கூறுகிறது. லேட் ஷோபாவில் லேட் ஷோவில் எல்லா நாடுகளையும் போலவே அதற்கு இருப்பதற்கான உரிமையும் சர்வதேச சட்டத்தை நிலை நிலைநிறுத்துவதற்கான பொறுப்பும் இருப்பதாக நான் நம்புகிறேன் என்று கூறிய மம்தானி ஒரு நாடாக இஸ்ரேலின் இருப்பு உரிமையை ஏற்றுக்கொள்வதாகவும் கூறியுள்ளார். நானும் அதைத்தான் சொல்றேன். அந்த நாடு அரவாசி, பலஸ்தீனம் அரவாசி, கொடுத்துடுங்கடா. நியூயோர்க் நகரில் யூத எதிர்ப்புக்கு இடமில்லை என்று தான் தேர்ந்தெடுக்கப்பட்டால் வெறுப்பு குற்றங்களை எதிர்த்து போறதற்கான நிதியை அதிகரிப்பதாக மம்தானி கூறியுள்ளார். இங்க அவனுங்களை எதிர்த்துக்கிட்டு நோட்ட தேவையில்லை. அவன் வேறு, நாங்க வேறு, அவனுக்கு ஒரு பங்கு, எங்களுக்கு ஒரு பங்கு. அதைத்தான் மம்தானி சொல்றார், அதைத்தான் நானும் சொல்றேன். மறுபுறம் குவனோமா தன்னை இஸ்ரேலின் தீவிர ஆதரவாளர் மற்றும் அதை பற்றி பெருமைப்படுவர் என்று வர்ணித்துள்ளார். குவோமா தெரியல, அவர் யாருன்னு பார்க்கலாம். பல வழிகளில் நியூயோர்க் ஜனநாயக கட்சியினர் எதிர்கொள்ளும் பிரச்சனைகள் எதிர்கால தேர்தல்கள் கட்சி எதிர்கொள்ளும் அதே பிரச்சனைகளாகும். அதன் பிறகு கட்சியை பற்றி அது என்ன சொல்கிறது என்பதன் அடிப்படையிலும் அது ட்ரம்பை எவ்வாறு எதிர்கொள்ள வேண்டும் என்பதன் அடிப்படையிலும் முதன்மை தேர்தல் தேசிய அளவில் பிரிக்கப்படலாம். குடியேற்ற நீதிமன்றத்தில் நியூயோர்க் மேயர் வேட்பாளர் கூட்டாட்சி முகவர்கள் சிலர் எது ஏற்கனவே கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அப்ப ஆக ஒரு முஸ்லீம் இளம் முப்பத்தி மூன்று ஒரு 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 இளம் வயது மேயர் வந்திருப்பது என்பது அமெரிக்க வரலாற்றில் ஒரு வேறு பாதையை நோக்கி செல்ல போது ட்ரம்ப்ஸ் மாமு உங்களோட கல்லில மழை பெய்யக்கூடிய. இதேவேளை மோடியை விமர்சித்த நியூயார்க் மேயர் வேட்பாளர், இவர் வேட்பாளராக இருக்கிறதுக்குள்ளே மோடிக்கு மோடி மஸ்தானுக்கு எதிராக ஒரு குரல் கொடுத்துட்டார். என்னுடைய தந்தையின் குடும்பத்துக்கு குஜராத் தான் பூர்வீகம், அது ஒரு இஸ்லாமிய குடும்பம், நானும் இஸ்லாமியர் தான். குஜராத் இஸ்லாமியர்களை கொன்றொழிக்கும் பெரும் கலவரத்துக்கு மோடி உடந்தையாக இருந்தார். இஸ்ரேலின் பிரதமரான நெதன்யாகுவை போல மோடியும் ஒரு போர்க்குற்றவாளிதான். ஆஹா, அக்கடி சூடு. நியூயோர்க் நகர மேயர் பதவிக்கு ஜனநாயக கட்சி சார்பாக போட்டியிட்ட முன்ன செய்தி. ஜொஹ்ரான் மம்தானி பேசிய காணொளி தற்பொழுது உலக பரப்பில் வைரலாகி வருகிறது. இவர் வெற்றி பெற்ற பிற்பாடு இதுதான் இந்த ஹைலைட் செய்தி. இவர் இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த முன்னணி இயக்குனர் மீரா நாயரின் மகர் என்பது குறிப்பிடத்தக்கது. ரெண்டு பேரும் நாங்க ஏற்கனவே சொல்லிக்கிறோம் இல்ல, தாய் தாப்பன் எங்கது ஹேவர்ட் யூனிவர்சிட்டிக்காரங்க. ஒரு முப்பத்தி மூணு வயது இளம் வாலிபர் மோடிக்கு எதிராக நியூயார்க் சிட்டிலிருந்து போர் தொடுத்திருக்கின்றார். இந்த போர் தொடரும். அது ரெண்டு பேரும் போர்க்குற்றவாளிகள். எப்படி இருக்குது? ஹா, உலக செய்தியில இது இன்றைக்கு ஒரு பரபரப்பு செய்தி நாம தந்திருக்கிறோம். எனவே இது ஒரு உலக செய்தி, உலக ஊடகங்களில் அடிபடுகின்ற செய்தி. யார் யார் கொண்டு வந்தாங்களோ தெரியல. இது வந்து பழசாக்காம நிறுவனம் சீக்கிரம் போடணும், இது மக்களை சென்றடைய வேண்டும் என்று கூடி மீண்டும் மற்றும் ஒன்றில் சந்திப்போம். நன்றி.
என்றும் உங்களுடன் Sunrise India TV. Subscribe பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் சேவை. ஆதரவு தாருங்கள், அரவணைப்போம்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.